அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் முந்நூற்றஞ்சு கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க அழைப்பு விடுத்துருக்காங்க. அதை பற்றி முழுமையாக தகவல் பார்க்கலாம் வாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாளர் நியமிக்கப்பட உள்ளனர். இதன்படி தஞ்சாவூர் வட்டாரத்தில் வந்து பதிமூன்று, ஒரத்தநாட்டில் முப்பத்தி நாலு பணியிடங்கள், திருவிடைமருதூரில் முப்பத்தி மூன்று, கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி, பாபநாசத்தில் ஐம்பத்தி அஞ்சு, பூதலூரில் பத்தொம்போது, திருவோணமில் இருபது, பட்டுக்கோட்டையில் வந்து இருபத்தி எட்டு, திருவையாறில் பதினெட்டு, பேராவூரணியில் வந்து இருபது என மாவட்டம் முழுவதும் முந்நூற்றஞ்சு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணிக்கு எப்படி விண்ணப்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதோட தகுதி வந்து பத்தாம் வகுப்பு தேர்வில் தமிழை ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதியிருக்க வேண்டும். வயது வந்து இருபத்தொரு வயது நிரம்பியிருக்க வேண்டும். அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, இருசக்கர வாகனம் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். பணியிடம் காலியாக உள்ள வட்டத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட் இல்லைன்னா அந்த வட்டாரத்துக்குள்ளே இருக்கணும். இதற்காக ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த விண்ணப்பத்தை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணு பார்த்தீங்கன்னா, அவங்க வெப்சைட் கொடுத்துறாங்க. இந்த ஹெச்டிடிபிஎஸ் தஞ்சாவூர் என்ஐசின்னு கொடுத்துறாங்களே, இதில் போய் நீங்கள் பதிவிறக்கம் செய்து விண்ணப்பத்தை வந்து நேரிலோ இல்லைன்னா அஞ்சல் மூலமாகவோ ஆகஸ்ட் முப்பதுக்குள்ளே சமர்ப்பிக்கணும். முக்கியமானது, அந்த தகுதியானவர்களை வந்து நேர்காணலுக்கு அழைக்கப்படுவார்கள் என வருவாய்த்துறையினர் தெரிவித்துள்ளாங்க. இது வந்து ஒரு முக்கியமான செய்தி. மொத்தம் வந்து முந்நூற்றஞ்சு காலி பணியிடங்கள் இருக்குது. பார்த்துங்க, இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. எந்தெந்த வட்டாரத்தில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். மொத்தம் வந்து முந்நூற்றி அஞ்சு வேக்கன்சி இருக்குது. டைமை பாருங்கள், ஆகஸ்ட் முப்பதுக்குள்ளே அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நேரில் போய் சமர்ப்பிக்கிறதோ இல்லைன்னா அஞ்சல் மூலமோ சமர்ப்பிக்கலாம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.